அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கண்ணிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் வித் எம் எஸ் பி எட் சுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா தேவைக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கன்னிராசி வரக்கூடிய இந்த குரு வக்ர பயிற்சி ராஜ யோகத்தை ஏற்படுத்த போது ஒவ்வொரு கன்னிராசி என்பர்களுக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பயிற்சியா இந்த குரு வக்ர நிச்சயம் இருக்கும் குரு பகவான பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்பது கிரகங்கள்லயே பெஸ்ட் கிரகம் குரு பகவான் தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்களை இந்த காலக்கடத்துல கொடுக்க போறார் மனசுல தெம்பும் தைரியமும் தாண்டி ஒரு புதிய தன்னம்பிக்கையை உருவாக்க போறார் குரு பார்க்க கோடி நன்மை குரு வக்ரகதியில் இருக்கும்போது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை கொடுப்பார் குரு வக்ரகதியில் இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார் குருவுடைய முதல் பார்வையே உங்க தான் கிடைக்குது அதனால உங்க வாழ்க்கையில இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஜாக்பாட் அடித்த மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் உடனே நடக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போது அக்டோபர் பத்தாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலகட்டம் இந்த குரு வக்ரகதையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுக்கும் மீது பதியும் போதும் சரி புதனுடைய மீது பதியும் போதும் சரி கண்ணிராசி அன்பர்கள் அவ்வளவு தெளிவான மனநிலையில் இருப்பாங்க ஒரு பத்து பேர் கிட்ட சஜஷன் கேட்கறதும் சரி அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் ஒரு கல்வி நிறுவனம் ஸ்டார்ட் பண்ண போறோம் நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்க போறோம் அப்படின்னா கூடவே கன்னிராசி அன்பர்கள் டிராவல் பண்ணியே ஆகணும் கண்ணிராசி அன்பர்களோட நம்ம லைஃப் லாங் டிராவல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்க ஒரு அரசு துறையா இருக்கட்டும் ஒரு அமைச்சரவையா இருக்கட்டும் யாரு வேணா ஒரு பெரிய ஆள் இருக்காங்கன்னா அவங்களுடைய சக்சஸ்க்கு பின்னாடி கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்கள் நிச்சயம் இருப்பாங்க கன்னிராசி என்பர்கள் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமணத்துக்கு பிறகு அவங்க தான் அவங்களுடைய வேணா சில பாதிப்புகளை தவிர அவங்களால பயன் தான் உண்மை ஒரு ஒரு நல்ல தெளிவான சிந்தனை ஆரோக்கியமான முன்னேற்பாடு வாழ்க்கையில எந்த விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அன்புங்கிற ஒரு பெரிய அம்புல அடிபட்டு விழுந்துருவாங்க நிறைய விஷயத்த லைஃப்ல இழந்தவங்க யாருன்னா கன்னிராசி என்பர்கள் தான் கடந்த ஒன்றரை ஆண்டுகளா பட்ட துன்பம் சொல்லி மாற முடியாது உடல் சார்ந்த பிரச்சனை மனம் சார்ந்த பிரச்சனை அதாவது மென்டலி ப்ராப்ளம் பிசிக்கலி ப்ராப்ளம் இரண்டுமே இருக்கும் இவங்களுடைய பேச்சு செயல் சிந்தனை அறிவுபூர்வமா ஆரோக்கியமா இருக்கும் ஒரு ஆடிட்டர் கண்ணிராசி அப்படின்னா அவங்கள மீறி நம்ம யாருக்கிட்டையும் போக தேவையில்லை ஒரு வக்கீல் கண்ணிராசினா நம்ம கோர்ட்ல ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம் ஒரு ஆசிரியர் கண்ணிராசினா நமக்கு நல்லா சொல்லி தருவாங்கன்னு அர்த்தம் அதே மாதிரி நமக்கு மனைவியோ கணவனோ கண்ணிராசி அப்படின்னும் போது அவங்களுடைய முடிவு கண்டிப்பா நமக்கு பாசிட்டிவா இருக்கும் ஆனா இந்த கண்ணிக்கு கும்பமும் ஆகாது மேஷமும் ஆகாது இவங்க இரண்டு பேரும் ஒட்டு போகவே மாட்டாங்க கன்னிராசிக்கு அதே மாதிரி தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கும் சரி இவங்க உயிரையே கொடுப்பாங்க இவங்களுடைய தொழில்நுட்பத்துல மிக மிக நேர்த்தியா பெரிய லெவல்ல இருப்பாங்க அலுவலகத்திலயும் சரி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கன்னிராசி என்பர்களை கூப்பிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் கேட்டோம்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நாலேஜ் பவர்ங்கிறது கன்னிராசி என்பர்களுக்கு உண்டு ராசி நேயர்கள் அடக்கமா இருப்பாங்க தேவைப்பட்ட அவங்களுடைய ஒரிஜினல் முகத்தை காடுறதுக்கு கூட துணிஞ்சிருவாங்க கண்ணிராசி அன்பர்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாத்த விட நாணயம் உண்மை நம்பிக்கை உண்மையான அன்பு இது எல்லாமே தேவைப்படும் யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க யாருக்கிட்டையும் கோபப்பட மாட்டாங்க ஆனா தேவைப்பட்டா யாருக்கிட்ட வேணாலும் கண்டிப்பா உண்மையை சொல்லுவாங்க கண்ணிராசி அன்பர்களை பக்கத்துல வச்சுக்கிறது ஆபத்தா நல்லதா அப்படின்னா தொண்ணூறு நல்லது பத்து நல்லது இல்லை ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க ஒரு விஷயத்தை யாருக்காகவும் மாற்றிக்கவே மாட்டாங்க அந்த விஷயத்தில் தான் எவ்வளோ சஃபர் ஆனாலும் சரி அந்த விஷயத்தால் தான் எவ்வளோ பாதிக்கப்பட்டாலும் சரி அந்த விஷயம் முடியணுங்கிறதுக்காக போராடுவாங்க இவங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்க போது மெயினாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிர்பாராத சில விஷயங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்த போது ஒரு முன்னேற்பாடாக ஒரு விஷயத்தை செய்யணும் ஒரு கல்யாணம் பண்ணுறோம் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிற பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வயசில் மேலே இருக்கவங்க சில பிளஸ்ஸிங்ஸ் விஷிங்ஸ் அவங்களுடைய அறிவுரைகள் அவங்க பழக்க வழக்கங்களை எல்லாம் கேட்போம் இந்த இடத்துல கன்னிராசிக்காரர்களுடைய அறிவுரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும் எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் பரிபூரணமா இருக்கும் திருமண யோகம் நல்லா இருக்கும் மனசுல ஏற்பட்ட எந்த பிரச்சனைகளும் சரி எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும் எதுவுமே உங்களுக்கு டிராபேக்ல போய் முடியாது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் மனசில் இருக்கும் குறைகள் நிவர்த்தியாகும் யாரையும் சொல்லி குற்றமில்லை இது என்ன சிறிய தவறு அப்படிங்கிறத உணர ஆரம்பிங்க உங்க பேச்சு இந்த காலகட்டத்தில் தெளிவு பிறக்கும் மனசுல ஒரு வைராக்கியம் வரும் எல்லாத்தையும் மீறி என்ன செய்யும் நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலுக்கு போயிட்டு வந்துருப்பீங்க ஒவ்வொரு இறைவனை வணங்கி இருப்பீங்க ஆனால் இந்த குபேர குரு வக்கிர பயிற்சி காலக்கட்டத்தில் இறை வழிபாடு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு முழு பலன்களை கொடுக்கும் லைஃப்பில் இரண்டு விதமான விஷயங்கள் நடக்கும் ஒன்று பாசிட்டிவ் இன்னொன்று நெகட்டிவ் ஆனால் உங்களுடைய சமயோகித புத்தியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவிட்டி நடக்காது இந்த குரு வக்கிர பயிற்சி காலக்கட்டத்தில் ஆலங்குடி மற்றும் திட்டை குருஸ்தலம் சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகளே வராது நான் உலகத்துல எங்கேயோ இருக்கேன் என்னால கோவிலுக்கு போக முடியாது நான் மதம் கோவிலுக்கு போக முடியாது இருக்கும் குரு சென்று வழிபட்டுவாங்க என்னன்னா குரு பகவான் கிட்டத்தட்ட மும்மடங்கு ஸ்பீடா செயல்பட போறார் கோச்சாரத்துல மட்டும் இல்லாம சுய ஜாதகத்துலயும் குரு வக்ரகதியில இருந்தா அவங்க கண்டிப்பா இந்த பரிகாரம் பண்ணணும் அதே மாதிரி குரு வக்ரகதியில இருக்கும்போது என்ன செய்வாருன்னா அவசர கல்யாணம் அவசரப்பட்டு சில விஷயங்கள் நெகட்டிவா நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை குரு செய்வார் அதனால அவசர கல்யாணம் எதுவா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டே இருங்க அது என்ன செய்யணும்னா உங்க வாழ்க்கைய சீரானதா கொண்டு போகும் உங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையாள்வத கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பணத்தை கையாள்வதில் கரெக்டா இருந்துக்கணும் யாருக்குமே குறிப்பா உங்க லைஃப் பார்ட்னர் தவிர மற்ற யாருக்கும் உங்க பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியாம பாத்துக்கோங்க உங்க வாழ்க்கை முறையில நிறைய மாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க நிறைய ஏமாற்றங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் நிறையவே சந்திச்சிருக்கீங்க இப்ப நீங்க சந்திக்காத ஒரு விஷயம் என்னன்னா தெரிஞ்ச ஒரு நம்பிக்கை துரோகத்தை கூட வச்சுக்கிறது தான் அதனால உங்க மார்க்கெட் இப்போ அதிகமாக போகுது உங்க வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்க போது உங்க லைஃப் மாறப்போகுது இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க விஷயங்கள் தான் கோவில்கள் இறை வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது சாதகத்தை உண்டாக்க போது கோவிலுக்கு போறது மட்டும் இல்லாம மனசார இறை வழிபாடு செய்ய கண்டிப்பா நல்லா இருக்குங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்